எங்கடா வந்திருக்கோம்? எங்க வந்திருக்கோம்? வரிசைக்கு வந்திருக்கோம்.
லைக் பண்ணுங்க.
Hi friends, welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கி கயலோட தங்கச்சிக்கு பொங்க வரிசை தலை வரிசை தான் வைக்க திருவாரூருக்கு வந்திருக்கோம். இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்குள்ளே போயிடுவோமா? கோலத்தை நல்லா நிறுத்தி காமிடா. சூப்பராக கையில் தங்கச்சி தான் போட்டிருக்கா. அவ்வளோ பாருங்க, கிட்டேருந்து காமிடா. அருமையாக போட்டிருக்கா பாருங்க. சூப்பராக கலர் கொடுத்துருக்கா. ஏற்கனவே நீங்கள் வீடெல்லாம் பார்த்துருக்கீங்க. இப்போ வீட்டுக்குள்ளே போய் சாயந்தரம் தான் வந்திருக்கிறோம். 6 மணிக்கு மேலே தான். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக 6 மணிக்கு மேலே தான் வருஷம் வச்சு கொடுக்க போகிறோம். என்னென்ன டிஃபன் செஞ்சுருக்காங்க என்னென்னு பார்த்துடலாம் வாங்க போய். இப்போ வருஷம் வைக்க வந்தோமா, எல்லாம் டிஃபன் வேலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அடுப்பில் இருக்குது. பார்த்துக்குங்க. வெளிச்சத்துலேயே மாடிக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு இப்போ மாடிக்கு தான் வந்திருக்கேன். மாடியில் ஏதோ பூச்செடி வச்சுருக்கேன்னு சொன்னாங்க, பார்த்துட்டு போயிடலான்ட்டு. அங்கேருந்து காமி. இதெல்லாம் சுடல் வச்சுருக்காப்புல, சுடல் விழி சூப்பராக இருக்கா என்னன்னு பாருங்க. மாடியில் மொட்டை மாடியில் பால்கனியில் வச்சுருக்காப்புல. வாங்க மேலே போயிடலாம். இங்கே ஒரு ரூம் இருக்கு போல இருக்கு.
பூட்டி இருக்கு. சாவி அதில் தான் இருக்கு.
பாதி போட்டு பாதி சும்மா வச்சிருக்காங்களா? இங்கே மேலே ஒசக்க மொட்டை மாடியில் ஒரு ரூம் இருக்கு பாருங்க.
பூச்செடி கூட வச்சிருக்காங்க. நம்ம வீட்டில் இருக்குல்ல.
கத்திரிக்காய் வச்சு.
இங்கே பாரு, செடியை பூச்செடியை பாருங்க. சூப்பராக முல்லை பூச்செடி வச்சிருக்காப்புல.
கத்திரிக்காய் வச்சு, கத்திரிக்காய்.
எத்தனை பெரிய பூவாக இருக்கு பாருங்க. இதாங்க மொட்டை மாடி இருந்தால் இந்த மாதிரிலாம் நம்ம செய்யலாம். செட்டை போட்டுட்டு ஒன்றுமே செய்ய முடிய மாட்டேங்குதுங்க. இங்கே ஒரு பரங்கி செடி வச்சுருக்காங்க. பரங்கி செடி வச்சுருக்காங்க தொட்டி வச்சு. அதில் பாருங்க, பிஞ்சை பாருங்க. இதோ ஒரு பிஞ்சு இருக்கா, இந்த ஒரு பிஞ்சு இருக்கு, தெரியுதா கையில்?
ம்.
அப்புறம் ஒரு காய் அறுத்து சாம்பார் வச்சு சாப்பிட்டுட்டாங்களாம்.
நிறைய இருக்கு. அந்த அளவுக்கு செஞ்சிருக்கேன்.
முதல்ல நிறைய தான் கொடி இருந்துச்சு. ஒரே ஒரு காய் சாப்பிட்டுட்டாங்களாம். கத்திரிக்காய் பறிச்சுட்டாங்களாப்பா. இங்கே பாருங்க, சாமி, நீ எப்படி இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்கா? இங்கே பாருங்க, வெண்டைக்காய் பாருங்க.
வெண்டைக்காய். சரி வாங்க கீழே போவோம்னு சொல்லிடுங்க.
சரி வாங்க, இப்போ கீழே போயிடுவோம் வாங்க. எல்லாரும் வந்தாச்சுல வள்ளி?
எல்லாரும்
எடுத்து வச்சுருவோமா?
அண்ணா லைனுக்கு போயிட்டு வராங்களா? நம்ம எல்லாம் எடுத்து ரெடி பண்ணுவோம். வரதுக்கு நேரம் சரியா இருக்கும்.
ஆ சரி, எல்லாம் எடுத்து வைங்க. இப்போ எல்லாம் பொங்கல் சாமான்லாம் வாங்கிட்டு வந்ததெல்லாம் தாம்பரம்லாம் எடுத்து வச்சு அழகா எடுத்து வச்சுட்டு தலை வரிசைக்கு இந்த மாதிரி
ஸ்வீட்டு தட்டு உள்ள இருக்கு. காய்கறி
பானையெல்லாம் பித்தாளை பானையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோமா. பித்தாளை பானை ரெண்டு. அப்புறம் இது வந்து சாம்பார் வைக்கிறதுக்கு, இது வந்து அரிசி கடையிறதுக்கு, அப்புறம் கரண்டி, அப்புறம் சாதம் கலர்றதுக்கு இந்த அன்னவட்டி எல்லாமே வாங்கியிருக்காங்க. திருந்தானே இது வந்து பால் சொம்புன்னு
நெய் வேணும் அங்க இருக்கு.
பால் வாளின்னு இது ஒன்று வாங்கியிருக்காங்க. அப்புறம் இது வந்து நெய் ஊற்றுறது. இது எல்லாமே செட்டாக நம்ம தலைவரிசையில் வைக்கணும். அப்புறம் பொண்ணுக்கும் பிள்ளைக்கும் ட்ரெஸ் எடுத்துருக்காங்க. அப்புறம் எல்லாம் எடுத்து வைக்கட்டும்.
அவங்க கிறிஸ்டின் இந்த கீழே இருக்கு ரெட்டு.
எல்லாம் எடுத்து வைக்கட்டும், அப்புறமா காட்டுறேன்.
அது ஸ்வீட் இருக்கு.
எங்கடா வந்திருக்கோம்? எங்கே வந்திருக்கோம்? வரிசைக்கு வந்திருக்கோம். எல்லாருக்கும் பாய் சொல்லு. இது யாருன்னு பார்த்தீங்கன்னா இது கயலோட மாமா பொண்ணு.
பேர் என்ன சொல்லுங்க?
உங்க பேர் சொல்லுங்கம்மா. உன் பேர் என்னன்னு சொல்லு.
நிரஞ்சனா.
அவ்வளோதாங்க. இப்போ
லைக் பண்ணுங்க சொல்லு.
லைக் பண்ணுங்க சொல்லு.
லவ் பண்ணுங்கல, லைக் கமெண்ட் பண்ணுங்க.
ஒரு லைக் பண்ணுங்க.
கையை எப்படி சொல்லு.
இப்படி வச்சுக்கோ. ஷேர் பண்ணுங்க. பாய். எல்லாருக்கும் ஃப்ளைங் கிஸ் கொடு. அங்க பார்த்து கொடு.
ஐயோ.
அவ்வளோதாங்க. நம்ம இப்போ எல்லாம் வருஷ ஜாமான்லாம் எல்லாமே எடுத்து வச்சாச்சு பாருங்க. இப்படி தாங்க நாங்கள் எல்லாமே காய் பாருங்க. அன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு சமைக்கிறதுக்கு காய்கறி கலந்த காயாக போட்டு சாம்பார் வைப்போமா, சாம்பார் வைப்பாங்க, சில பேர் கூட்டு வைப்பாங்க, எது வேணுமோ செஞ்சுக்கணும். எல்லா காயும் வாங்கியிருக்காங்க. அப்புறம் இது இஞ்சி கொத்தி, மஞ்சள் கொத்தி, இது என்ன மாதிரி தக்காளி, அப்புறம் எல்லா பழமும், அப்புறம் பொங்கலுக்கு தேவையான ஜாமான் அனைத்தும், வெல்லம், நெய், பருப்பு, முந்திரி பருப்பு எல்லாம் வாங்கியிருக்காங்க.
தக்காளி. ம்.
அப்புறம் பொங்கல் விடுறதுக்கு பானை, அனைத்து ஜாமானுமே வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு.
அவ்வளோதாங்க சொல்லு.
அவ்வளோதான்.
எல்லாரும் வாங்க பார்ப்போம் சொல்லு. கொடுப்போம் சொல்லு. செல்ல
லைக் பண்ணுங்க.
பாப்பா இப்படி இப்படி வச்சுக்க, இப்படி வச்சுக்க, கையை வச்சு எல்லாருக்கும் பொங்கல் நல் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி.
ஹாப்பி பொங்கல்.
எல்லாருக்கும் சொல்லு.
கொல்லாத.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். லைக் பண்ணுங்க.
ஆ.
நம்ம வரிசையெல்லாம் தட்டெல்லாம் எல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுட்டோம். இப்போ வந்து டிஃபன் என்னன்னு பார்த்துட்டு போய் வரிசையை வச்சு கொடுத்துடலாமா? ஃபஸ்ட்டு ஸ்வீட்லேருந்து ஆரம்பிப்பாங்க. ஜாங்கிரி, குட்டி குட்டி ஜாங்கிரி. அப்புறம் நம்ம இது வீட்டிலேயே ரெடி பண்ண சிக்கன் குருமா. அப்புறம் இது வந்து புரோட்டா குருமா. இது வந்து சுட சுட புரோட்டா. அப்புறம் பஞ்சு போல் பூ போல் இட்லி. அப்புறம் இடியப்பம். அப்புறம் தேங்காய் சட்னி. அப்புறம் சாம்பார். இது ரவா கிச்சடி. இது பொடி.
விட்டுறீங்க.
அவ்வளோதாங்க. இதுதான் இப்போ நைட்டு டிஃபன் நமக்கு. இப்போ போய் வரிசையை வச்சு கொடுத்துருவோமா? வாங்க. திடீர்னு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் எல்லாம் டிஃபன் காமிச்சிக்கிட்டு இருக்கிறேன். எங்களுக்கு ஒரு நாத்தனார் இருக்காங்க. இவங்க வந்தோடனே ஒன்று கிடக்க ஒன்று சொல்லிவிட்டேன். அதனால தான் திருப்பி கரெக்டாக சொல்லியிருக்காங்க. இவங்க தாங்க நாத்தனார்.
தம்பி வாங்க வாங்க வாங்க.
அது இழைக்கணும் இழைக்கணும்.
ஏய்.
இதுதான் நல்லா இருக்கு.
தம்பி
அங்க போய் அப்பாட்ட போ.
வாங்க வாங்க. தமிழ், நீ வர மாட்டியா?
நான் ஷூட்டிங்.
நீ டியூட்டியா?
கேமராமேன் போங்க அங்கிட்டெல்லாம். வேணாத்த, வேணாம். உனக்கு எட்டாதுடா தங்கம், நீ போ.
போங்க போங்க.
வாங்க வாங்க, எல்லாரும் அப்படியே வாங்க. ஆளுக்கு ஒன்று எடுத்து கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போங்க.
ஆளுக்கு ஒரு தட்டை எடுத்து கொடுங்க. வாங்க. வாங்க.
லைக் பண்ணுங்க. சே.
இட்லி நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
பஞ்சு மாதிரிக்கே இட்லியா?
இலையும் பாருங்க, இது இலையும் பாருங்க. நாத்தனார் நாத்தனார் இலைய பாருங்க. என்ன இங்க அள்ளி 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 இந்த பக்கமா ஒளிச்சு வச்சுருக்கீங்க?
நல்லா ஜாங்கிரி இருந்தா ரெண்டு ஜாங்கிரி வைக்கிறது உங்களுக்கு. இது பாருங்க, வெறும் பரோட்டா வச்சிருக்காங்க. ஒரு சிக்கனை காணும். செஞ்சாங்கிறாங்க, கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
சிக்கன் கொடுக்குறாங்க சுகர்.
கிளம்பிட்டியாத்த? சரி.